கேட்போர்க்கெல்லாம் கேட்கும்படியே அருளை பொழிந்தார் நம் சாயி. நாளொரு லீலைகள் செய்தே வந்தார், பக்தர்கள் வாழ்வில் நலம் செய்தார். சாயி பக்தர் ஒரு நாள் நண்பரை காண அனுமதி பெற்றே சென்றாரே. நண்பர்கள் இருவரும் சந்தித்து மகிழ்ந்தனர், பழைய நினைவினில் திளைத்தனரே. நண்பரின் முகத்தில் ஓர் குறை இருப்பதை பக்தரும் உடனே புரிந்து கொண்டார். என்ன செய்தி என்றே கேட்டார், மௌனத்தை பதிலென தந்தனரே. நண்பரின் மனைவியை அழைத்து கேட்டும் அவரும் பதிலினை அளிக்கவில்லை. தோண்டி துருவி கேட்டும் கூட கவலையை பகிர்ந்திட மறுத்தனரே. பிள்ளையை கூப்பிடு, பழம் இதை தருகிறேன் சொல்லிட மறுகணம் கலங்கினரே. கொடுப்பினை இல்லை எங்களுக்கு, பதிலை உடனே சொன்னனரே. இத்தனை வருடங்கள் ஆன பின்னும் இன்னும் குழந்தை இல்லையா என வியப்பினில் பக்தரும் திகைத்தாரே. கலங்கிய குரலினில் நண்பரும் சொன்னார், பார்க்காத இடமில்லை, உண்ணாத மருந்தில்லை, ஆனாலும் இன்னும் குழந்தை இல்லை. விதிப்பயன் என்றே சலித்தே விட்டோம், இதன் வழி வாழ பழகி கொண்டோம். இச்சொல் கேட்டே புறப்படு உடனே என்னுடன் என்றே பக்தர் சொன்னார். சற்றே பொறுத்திடு சாப்பிட்டு செல்வோம், பின்னர் புறப்பட்டு சென்றனரே. எங்கே என்றே கேட்டே துளைத்தும் வா வா சொல்கிறேன் எனச் சொல்லி சீரடி வந்தனர். பாபாவை பணிந்தனர், நண்பரின் குறை தீர்க்க வேண்டினரே. உதியை தந்தே ஆசிகள் வழங்கி பாபாவும் விடைதனை கொடுத்தாரே. பக்தரும் வந்து நம்பிக்கை உடனே நண்பரை அனுப்பி வைத்தாரே. சில மாதங்கள் கழித்து சீரடி மண்ணே திருவிழா கோலம் பூண்டதுவே. என்ன செய்தி என்றே கேட்க பக்தரின் கேள்விக்கு பதிலில்லை.
பொறுக்க முடியா பக்தரும் பாபாவிடமே சென்றே கேட்டார். சீரடி மக்கள் உன்னால் இன்று மகிழ்ந்தனர், எல்லாம் உனக்கே சேருமென்றார். உன் நண்பர் தனது மகனுடன் வந்தே தன் நன்றியை நமக்கெல்லாம் சொன்னாரே. வியப்பை அளிக்க வேண்டும் என்றே இதுவரை மௌனம் காத்தனரே. இத்தனை நன்மைகள் செய்த உன்னுடன் தனது மகிழ்வினை பகிர்ந்திட சீரடி வந்தார். சாயி சொன்ன பதிலினை கேட்டு நண்பரும் உடன் வர சாயி உடனே நண்பரின் கழுத்தினை பிடித்தாரே. யாருக்கும் எதுவும் புரியா நிலையில் திகைத்தே அனைவரும் நின்றனரே. கையை மூடி அவரை சுற்றி தூக்கியே தூர விசிறிவிட்டார். இனிமேல் எல்லாம் சரியாய் போகும், மகிழ்வாய் வாழ்வாய் என்றாரே. குழந்தை இல்லா காரணத்தால் பல பல மருந்துகள் உண்டதனால் கழுத்தில் தொடங்கி நெஞ்சு வரையிலும் புண்ணாய் போச்சு இவருக்கு. இரவு முழுவதும் இரும்பியே வேதனை மிகவும் அடைந்தாரே. இதையே சரி செய்ய கழுத்தை பிடித்தேன், இனி எல்லாம் சரியாயாகிடுமே. பிள்ளை வரமும் பூரண நலமும் ஞானதவமும் எல்லாம் தருவார் நம் சாயி. கல்லாதோர்க்கும் இல்லாதோர்க்கும் கற்பக விருட்சம் நம் சாயி. மௌனம் என்னும் மொழிதனை கேட்க சூழ்ந்து நிற்கும் பெரும் கூட்டம். இவர் செய்து முடித்திடும் செயல்களில் அற்புதம் காண்பதற்கென்றே பெரும் கூட்டம். ஒவ்வொரு நாளும் கூட்டம் கூட்டமாய் வந்தனர் பக்தர்கள் சீரடிக்கு. பாபா தரிசனம் கண்டே வேதனை விலகிடச் சென்றனரே. தேனீக்கள் போல பக்தர்கள் கூட்டம் தேவ மலராம் நம் சாயி. தேனீக்கள் போல பக்தர்கள் கூட்டம் தேவ மலராம் நம் சாயி.
சாயெனும் மலரில் ஞானத்தேன் வந்து பருகிடும் பக்தர்கள் கூட்டம் அன்றோ. அன்பால் அணைத்து அருள் வழி காட்டி மகிமைகள் செய்வார் நம் சாயி. வாழிய வாழிய சாய் புகழ் பாடிட வாழ்வோம் அனைவரும் சிறப்புடனே. தீரா குறைகள் உடனே தீரும் நிறுத்தாயிதனை தினம் தினம் பாடிட வேண்டியபடியே கிடைக்கும் எல்லாம் தந்தருள் புரிவார் நம் சாயி. தந்தருள் புரிவார் நம் சாயி, நம் சாயி.